அனைவருக்கும் வணக்கம். ராஜஸ்ரீ வெஞ்சர்ஸ் தயாரித்து விஷ்ணு பிரசாத் இசையமைத்து சுரேஷ்குமார் இயக்கியிருக்கிற மழையில் நனைகிறேன் படம் டிசம்பர் பன்னெண்டு ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் superstarrajinikanth அவர்கள் வந்து மழையில் நனைகிறேன் அப்படிங்கிற படத்துக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ராஜ்ஸ்ரீ வெஞ்சர்ஸ் தயாரிப்பில் விஷ்ணு பிரசாத் இசையமைப்பில் சுரேஷ்குமார் இயக்கியிருக்கிற மழையில் மழையில் நனைகிறேன் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படம் வந்து மாபெரும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சும்மா வாழ்த்து மழையை பொழிஞ்சிருக்கிறாரு. டிசம்பர் பன்னெண்டுன்னு சொல்லும்போது தலைவர் லைட்டான ஒரு புன்சிரிப்போட சொல்லியிருப்பார். இதுக்கு காரணம் வந்து நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஆம், தலைவரோட பிறந்த நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றினவங்க என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தருவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.